கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எண்ணிக்கை ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் தாமே மோசே வழியாக ஆரோனுக்கும் அவருடைய புதல்வருக்கும் இஸ்ரேல் மக்களுக்கு இனி எப்படி நீங்கள் ஆசி வழங்க வேண்டும் என்று மூன்று ஆசீர்வாதங்களை கடவுள் கொடுத்தார். அதிலே மூன்றாவது ஆசீர்வாதம்தான் இந்த வார்த்தை. கடவுள் நம் பக்கம் திரும்பி, அவருடைய முகத்தை நம் பக்கம் திருப்பி நமக்கு அமைதியையும் ஆசீரையும் சமாதானத்தையும் கொடுக்க இன்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சில குடும்பங்களிலே சில பிரச்சனைகள் எழும் பொழுது அதை தொடக்கத்திலேயே சரி செய்ய தவறி விடுவார்கள். இல்லை என்றால் அதற்குரிய சூழ்நிலை அமையாமல் அவர்கள் தத்தளித்து கொண்டிருப்பார்கள். ஒரு காலகட்டம் வரும் பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், இந்த பிரச்சனையை இனி எங்களால் எதுவுமே செய்ய முடியாது, அது கைமீறி போய்விட்டது என்று. ஆனால் இன்று இந்த நாளிலும் கூட நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அவரே தன்னுடைய திருமுகத்தை நம் ஒவ்வொருவர் மீதும் திருப்பி, நம் பக்கம் திருப்பி நமக்கு அமைதி அருளப் போகிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட பிரச்சனைகளை இது நாள் வரை நீங்கள் சுமந்து வந்தாலும் இன்று எல்லா பிரச்சனைகளையும் அவர் தன்னுடைய தோளிலே சுமக்க தொடங்குகிறார். ஆகவே உங்களுடைய வாழ்விலே இன்று முதல் ஒரு அமைதி, ஒரு சமாதானம், ஒரு மகிழ்ச்சி கடவுளின் கரங்களிலிருந்து உங்களுக்கு வரும். ஆகவே அந்த நம்பிக்கையோடு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். நிச்சயமாகவே உங்கள் ஒவ்வொருவரையும் கடவுள் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த அருமையான இறைவாக்குக்காக, ஆசீருக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே கடவுள் எங்களுக்கு வாக்கு கொடுத்தபடியாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் கடவுள் தாமே நிறைவான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இந்த நாளிலிருந்து கொடுக்க போகிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கடவுள் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் சிறப்பான ஆசீரை கடவுளின் கரங்களிலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே மகிழ்ச்சியோடு இருங்கள், நன்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். இன்றைய அற்புதத்தை காண்பீர்கள். ஆமேன். God bless you.